Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன், இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்கலாக்கி விட்டார். இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். சவுல் என்ற பவுல் தேவ பக்தியுள்ள மனிதர்களை துன்பப்படுத்தினான். தேவ பக்தியுள்ள ஸ்தேவானை கொன்று போட்டான். எனவேதான் இயேசு சவுலிடம் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்றார். அதாவது தேவ பக்தியுள்ள ஒருவனை துன்பப்படுத்துவது என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே துன்பப்படுத்துவது ஆகும். பக்தி வேஷத்தை தரித்து கொள்வது தேவ பக்தி அல்ல. கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்று அவருக்கு பிரியமாய் அவருக்கு பயந்து அவர் சொல்லுக்கும் கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவரை நித்தமும் நாடி தேடி அவருடைய அழைப்பை அறிந்து அதன்படி ஒப்பு கொடுத்து அவருடைய இருதயத்திற்கு பிரியமாய் அவருக்குள் வாழ்கிறவனே தேவ பக்தி உள்ளவன். எனவேதான் பவுல் அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்றார். காரணம் என்னவென்றால், பவுலின் நடக்கையையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் நீடிய சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் அவருக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்றார் பவுல். மேலும் எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன், இவைகள் எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்கலாக்கி விட்டார் என்றார். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவருடைய வாக்குத்தத்தத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்ற இஸ்ரவேல் ஜனங்கள் தான் நாற்பது ஆண்டுகள் எகிப்தில் துன்பப்பட்டார்கள். கர்த்தர் அவர்களை துன்பத்திலிருந்து நீக்கிவிட்டார். தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று தேவ பக்தியாய் இருந்து துன்பப்பட்ட யோசேப்பை கர்த்தர் அவன் துன்பத்திலிருந்து நீங்கலாக்கி உயர்த்தி வைத்தார். துன்பப்பட்ட தாவீதை அரசனாக்கினார். ஆகவேதான் தாவீது நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்றும், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்றும், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். எனவே சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே என்றும் சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அநேக துன்பங்கள் வரும்போதெல்லாம் நமக்குள் சில கேள்விகள் எழும். ஆனால் நம் மனதில் எப்பொழுதும் நிறுத்தி இருக்க வேண்டியது என்னவென்றால், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்றும், இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவர்களை நீங்களாக்கி விடுவார் என்பதே ஆகும். எனவே கர்த்தரால் அழைக்கப்பட்ட, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் தேவ பக்தி உள்ள மனிதர்களாய் இருக்கும்போது நாம் படுகிற எல்லா துன்பத்திலிருந்தும் கர்த்தர் நம்மை நிச்சயமாய் நீங்களாக்கி விடுவார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் பக்தி வேஷத்தை தரிக்காமல் உண்மையான தேவ பக்தி உள்ளவர்களாக வாழ்ந்து எங்களுக்கு வருகிற எல்லா துன்பங்களிலிருந்தும் எங்கள் தேவனாகிய கர்த்தரே எங்களை நீங்களாக்கி விடுவீர் என்ற நம்பிக்கை விசுவாசத்தோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.